ஜான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிற ஆறாண்ட படத்துல இது ஒரு பிராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க ஆக்சுவலாக லாரான்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்கள் டிசைன் பண்ணது சோ அதுக்கு நியரஸ்ட்டில் லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது ரிவியூ தரல எங்களுக்கு புது தெருவா அந்த ரிஹேர் அன்ற டைப்பில் எங்களுக்கு ஒரு இயக்கத்தை கூட தொடர்பு இருக்காங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு முஸ்லீம் இருந்து ஒரு அரசியல்வாதி அதுவும் எந்த விஷயத்தையும் கரெக்டாக இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபர் மட்டும் கொடுக்க தெரியும் சார் பத்துட்டே போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார் அது சார் கக்கிஸ் நிறையா அரிசா சார் அரிக்கத் தெரியாததா இல்லை கல்யாணம் ஆனதுனால தான் சார் பண்ணணும் ஒரு புது டீமோட ஒரு ஆனஸ்டான முயற்சி பிரஸ் மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில அவங்களோட கமெண்ட்ஸ் சில விஷயங்கள் பகிர்ந்துருக்காங்க உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களுடைய ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்டு இருக்கோம் தேங்க்யூ என்ன மாதிரி ஒரு சாமானியன் இப்படி ஒரு படத்தை கொண்டுட்டு வரணும்னா எங்க டீம் அசோக் சார் வருகி சார் என்னோட டைரக்டர் மணிமூர்த்தி மியூசிக் டைரக்டர் எல்லாரும் உங்களுடைய உழைப்பு தான் என்ன இந்த இடத்துல உட்கார வச்சிருக்குது இவரோட உழைப்பு இல்லாம நான் அந்த படத்தை கொண்டு வர முடியாது அவருக்கு நன்றி இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க நீங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போனீங்களோ அப்பதான் சாமானியங்களை அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு வருவாங்க நன்றி வணக்கம் நாரா திரைப்படத்தோட ட்ரெஷ்ஷோ மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம ப்ரொடியூசரோட ஒரு முயற்சி ஒரு கனவு அந்த கனவு இப்போ முன்னாடி பிரசன்ட் பண்ணி இருக்கு இதோட சக்சஸ் வச்சு ஒரு மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று அவர் அது ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு படங்கள் எடுப்பேன் அப்படின்னு ஸோ அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் வந்து இந்த படம் பார்த்த உங்களோட கருத்துக்களை உங்களோட வியூ பாயிண்ட்ஸ் பகிர்ந்துட்டு படம் மேலும் சக்சஸ்ஃபுல்லாகும் என்று ஒன்றே தேங்க்யூ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் திலீப் குமார் இந்த படத்துல சத்யா நான் ஒரு கேரக்டர் எனக்கு மணிமூர்த்தி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நிறைய நிறைய கலைஞர்கள் எவ்ளோ ஆடிஷன்ஸ் அட்டன் பண்றோம் ஆனா ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுல இந்த நாரா படத்துல வந்து இன்னும் சம்பவத்தை வச்சு ஒரு மையமா கேரக்டர் கதாபாத்திரமா நாங்க எல்லாரும் மாறணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்தோம் நிறைய ஒர்க் பண்ணோம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படத்துக்காக நாங்கள் வந்து உழைச்சி இது பண்ணிருக்கோம் ஸோ அவுட்புட் நீங்க எல்லாரும் பாத்திருப்பீங்க ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூட் படம் ஸோ உங்க மக்களாக நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் எங்களால சின்ன சின்ன கல்விகள் இப்போ வளர்ந்து வளர்ந்து வர ஸ்டேஜ்ல தான் நாங்கள் இருக்கோம் ஸோ உங்க மாதிரி ஒரு மீடியா சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமான தேவையா நான் கருது கருதுறேன் சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கார்த்திகேசன் சார் அந்த டைரக்டர் மணிமூர்த்தி சார் அதே மாதிரி கோ டேரக்டர் எங்க ஆல்பர்ட் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ குழு ப்ரொடியூசர் ஆர்ட்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் கடவுள் நிலை என்னுடைய அசிஸ்டன்ட் வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம் ஸோ எல்லாரோட உழைப்பும் இதுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு அண்ட் அசோக் சார் அண்ட் வர்கீஸ் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே ரொம்பவே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க தேங்க்ஸ் டு ஆல் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எங்களோட எடிட்டர் டிசைனர் மியூசிக் டைரக்டர் கேமராமேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஹாய் என் பேர் ரவிஷாங் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருக்கேன் இது என்னோட அஃபிஷியலாக ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகிற படம் ஸோ தேங்க்ஸ் டு மணிமூர்த்தி அண்ட் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நீங்கள் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த அடுத்த படத்தில் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம் ஸோ தேங்க்யூ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு எல்லாரும் அது நியூ இயர் இன்னைக்கு வந்து எங்கள் படம் வந்து பார்க்குறேன் அது எங்களுக்கு பெரிய இதாக இருக்குது தேங்க்யூ இந்த கே ஜயான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் லாரான்ற படத்தில் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர் யாருமே அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டியூட்ன்றதுனால யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார் டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன் எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல் ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் நிஜமையே ரொம்ப நல்லா இருக்கு என்னை வந்து படம் பாக்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம் பட் ஒரு ஜெயிஷ்டாருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என் மீடியா அவங்க சப்போர்ட் இங்க எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்க சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை தேங்க்யூ கூட நடிச்ச வர்ஷினி திலீப் பிரபாலா எல்லாரும் டெஸ்ட் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க டேரக்டர் சார் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சி பண்ணேன் இந்த கேரக்டரை அதுக்குள்ள தெரியுதுன்னு நான் நம்புகிறேன் நல்லா இருந்தது எனக்கும் பாக்குறதுக்கு நல்ல ஸ்கோப் இருந்தது இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸும் நிறைய பண்ணியிருக்கேன் என்ன படங்களில் பட் இது வந்து ரொம்ப ஸ்கோப் நல்ல ஒரு ஸ்கோப்போட இந்த கேரக்டர் இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த கார்த்திகேசன் சார் அவருக்கும் மணிமூர்த்தி சார் அவருக்கும் நன்றி உங்கள் மீடியா சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து காத்துகிட்டு இருக்கோம் எல்லாம் நல்லபடியாக போகும்ன்ற நம்பிக்கை இருக்கு ஹாப்பி தேங்க்யூ ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் பண்ணியிருக்கேன் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் கூட நான் எப்படி பண்ணிருக்கேங்கிறது நீங்க மக்களாய் நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா என்னுடைய டைரக்டர் அப்புறம் ப்ரொடியூசர்ஸா கோ டைரக்டர்ஸ் அப்புறம் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் என்ன நிறைய விஷயங்கள் செதுக்குனதுல இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்ததுல இருந்து நிறைய விஷயங்கள் கத்து கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே வந்து தேட்டர்ல வந்து பாருங்க பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வர புதுசா நாங்க வர கலைஞர் எல்லாம் நீங்கள் தான் வேற மேலே நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே தெரியல சார் இன்னும் சூப்பராக கேரக்ட் பண்ணியிருக்காங்க அசோக் சார் வர்கீஸ் சார் எல்லாருக்குமே நல்லா ஸ்கோப் இருக்கு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் என்னுடைய பேர் வந்து பாலா உண்மையான பேர் என்னோட கேரக்டர் பேர் லாரன்ஸு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் தேங்க்யூ ஸோ மச் ஆக்சுவலா லாரன்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்க டிசைன் பண்ணது சோ அதுக்கு நியரஸ்டா லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது அடுத்து நாலஞ்சு டைட்டில்ஸ் யோசிக்கும் பொழுது இது கொஞ்சம் கேட்சியாகவும் எங்க டீம் எல்லாருக்குமே அது பிடிச்சதாவும் இருந்தது சோ அப்படியே செலக்ட் பண்ணதுதான் ரிவியூலே பண்ணல எங்களுக்கு போஸ்டர் வந்த போதுதான் லாரான்ற டைட்டில் எங்களுக்கு ரிவியூல் ஆச்சு ஏன் அதுக்கு என்ன காரணம் இல்லை எடுத்து முடிக்கிற வரைக்குமே நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டுமே இது என்ன கதை அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெருசா புரியல சொல்ல என்ன எடுத்துட்டு இருக்கோம் ஏன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியா ட்விஸ்ட் இருக்கும் சோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசா டிராவல் இருக்காது ஆனா ஸ்கிரீன் பிளே நான் கனெக்ட் பண்ணிருப்பேன் சோ ஆர்டிஸ்டா பாக்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது அப்படிங்கும்போது அவங்களுக்கு கதையே பெருசா புரியல நான் சொல்ல நினைச்சு அவங்க பண்ணிருக்காங்க அதனால பெருசா டைட்டில் ஃபைனலா பாத்துக்கலாம் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த அது வந்து மாத்தல ஆரம்பத்துலயும் முடிவு பண்ணதான் அது அப்படியே கரெக்டா வச்சிட்டோம் அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்தோட தொடர்பு இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணிருக்கோம் சோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு முஸ்லீம் வந்து ஒரு அரசியல்வாதி அதுவும் எந்த விதத்திலும் கரப்டட் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பொண்ணு சம்பந்தம் இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரம் வந்து பிளேஸ் பண்ற லெவலுக்கு போயிருக்கு ஆஹ் அது லாஜிக் யாரோ ஒரு தெரியலங்க சார் இல்ல இல்ல சரிங்க சார் ஆமா ஆமா அந்த கேரக்டர் தெளிவா பதில் சொல்லுவாரு அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கு என்ன தொடர்பு உனக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலமை என்ன ஆகும் இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு திறத்து வரப்பட்டதுனாலதான் அந்த பெரிய மல்லாத்தி நீத்த தடுத்து வச்சிருக்க இன்னும் இங்கிருந்தும் துரத்தி விட்டானா என்ன பண்ணுவ அப்படியே வந்து அவ்வளவு அப்படியே அதுல ஒண்ணு ராஜிக்கிறேன் கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவரா வச்சிட்டோம் அவர்களோட ஜாலியான பர்சன் இவரோட கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணிருக்கோம் அவர் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு ஃபர்ஸ்ட் இயர்ன்றதுனால இல்ல இல்ல அந்த ஷார்ட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்களேன் அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது ஏன்னா இல்ல சத்தியமா ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது எனக்கு பெஸ்டா வரணும்ன்றதுனால ட்ரை பண்ணும் ஆஹ் என்னங்களே நீங்க டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்துமதி பதவி சொன்னேன் முத் மொத்தம் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்களா சார் பத்து தடவை அப்படின்னா அது ரீசெண்டலி மேரீட் சார் ஆமா இல்லை படம் எடுக்கும் போது மூணு மாசத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆச்சு மூணு மா எனக்கு ஷூட்டிங் அப்படி இல்ல சார் மொத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க தெரியும் சார் ம் ஆமாம் மொத்தம் நான் கொடுக்க தெரியும் நான் சொல்லவே இல்லையே சார் மொத்தம் கொடுக்க தெரியும் பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார் அது பின்னாடி யாரோ நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது இல்ல லைட்டிங் எதாவது ஆகுது திருப்பி நாங்க ஒரு ஒரு சீன்ல வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க ஃபேஸ் கேமரா பேஸ் பண்ணிருக்காங்க நான் சைட்ல இருந்து மேல ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும் சோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒண்ணு ஆகுது ஒரு டைம் நாங்க மிஸ் பண்றோம் அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார் அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல பக்கத்துல ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார் சார் கிஸ் நல்லாவே அடிப்பேன் சார் அடிக்க தெரியாதுதான் இல்ல

ஒருவேளை கேரக்டரா வரும்போது கார்த்தியாஸ் பேர் பதிவு பண்ணுறதுக்காக தான் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டாரு அதே போல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேம் யூஸ் பண்ணியிருப்பேன் அதுக்கு இப்போ இந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தாரு அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சுட்டேன் அந்த மாதிரி நகரூசன் வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆயிட்டாரு அவ்வளவுதான் அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு விஷயம் நாங்கள் தேவைப்படுச்சு அந்த அல்லா பாடல் அடுத்த அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள் ஸோ அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இது பெட்டராக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த வேரியேஷன் அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்ட்டுக்கும் நிறைய எனக்கு எங்க்ரான்ஸ் ஆச்சு எங்கிரான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரெய்ட் ஆனதுனாலையும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படி அழைச்சது பட் முஸ்லீமாக இருந்தா அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடைச்சது அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன் ஆ ஆ அதெல்லாம் ஆ ஓகே ஓகேங்க சார்

என்னோட கிரியேட்டிவிட்டியில அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வல்கராக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் உடன்பாடு குறைவாக இருந்தது அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சர் பாதி கட் பண்ணிட்டாங்க இவ்வளவு வேண்டாம்னு சொல்லி நான் விஷுவலா எதையுமே அதுல காட்ட விரும்பல அதனால எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தல அதுவும் அது எனக்கு அவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருந்தது சொல்லுங்க சார் இந்த கேரக்டருங்க சார் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் நான் ஃபர்ஸ்ட் இல்லை நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நடிக்க ட்ரை பண்ணேன் எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காததுனால நான் பில்டரு ஒரு லேபர் கானெக்ட் எடுத்து மெட்டில்ஸ் காண்டெக்ட் எடுத்து ஒரு பில்டர் ஆகி அப்படி ஒரு பலருக்கு வந்தேன் நான் நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன் ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல நைன்டி டூல வந்து எங்கூர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர் காரைக்கால பத்தி உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஜாலியான ஒரு நூறாயிரம் ரூபாய் ஜாலியா இருப்பான் பத்தாயிரம் ரூபாய் ஜாலியா இருப்பான் காரைக்கால உங்களுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் இருபது ரூபாய்க்கு பிராந்தி கிடைக்கும் அங்க ஃபுல் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் நான் வந்து ஃபருக்கு வந்து பார்த்துட்டே இருந்தேன் அவரு சாயல நம்ம சாரு சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம் அது ஒரு காரைக்கால் எங்கூர்ல காரைக்கால் அமையார் கோயில் ஃபேமஸ் மாதவிலும் பள்ளிவாசலும் எங்க ஊர்ல இப்ப ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும் அதான் திரு காரைக்கால் அமையார் கோயில் இருக்கீங்களா அது மாதிரி எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எம்மனும் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்கால் இருக்கும் என்னுடைய பார்வையில வந்து எல்லாருமே இந்த படத்துல இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இதை மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கறத அவட்ட நான் கன்வே பண்ணேன் சரி சார் இல்ல இல்ல அடுத்த அடுத்த படத்துல நான் இல்லை பண்றேன் சார் இன்னொரு படம் பண்ணிருக்கேன் பண்ணிருக்கிறேன் அடுத்த வந்த படம் நெக்ஸ்ட் வருது அடுத்த படம் ஓகே சார் இல்ல சார் நான் போலீஸ் சார் அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பாக்குற மாதிரி ஆகி போச்சு நம்ம கொஞ்சம் டென்ஷனாக வச்சிருப்பாங்க அதனால கேரட்டு கொஞ்சம் சூட்டபுள் ஆயிடுச்சு தெரியும் இல்லையா ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீம் வச்சுட்டு நம்ம நமக்கு போனோம் எனக்கு சின்ன உடம்பு தெரியும் சார் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணல அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வடிக்கை சார் அசோக் சார் நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டா இருந்தாங்க எனக்கு நம்ம டீம் சப்போர்ட் இருந்தாலும் இந்த படத்தை ஒரு சீக்கிரமா கொண்டு போய் முடிஞ்சது என்ன சின்ன ஒரு ஒரு பில்டர் தான் பெரிய ஆள் கிடையாது இங்க சாரிகை நாமல் வளசல் வாக்கம் கோட வாக்கம் புலி பவர் வசம் எல்லாம் சந்தை போனா சுத்த நாள் தான் நான் சென்னை பத்தி தெரியும் வந்த பேர் ஷூ எல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க கல்யாணத்துக்கு வேணும்னு எனக்கு வந்து சென்னை பத்தி தெரியும் அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்கிறேன் எனக்கு அதனால நம்மளோட சாரியா மாத்த முடியாது ஆஹ் ஹம்